Kubera Lakshmi அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
எனக்கு அம்மானாவே எனக்கு அழுக வந்துடும். எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே. அது எப்படி வார்த்தையில சொல்றது தெரியல.
அவங்க இந்த பதினஞ்சு வருஷம் எனக்காக வாழ்ந்தாங்க. இப்போ இனிமேட்டும் நான் என்னுடைய ஸ்டடீஸ் முடிச்ச பிறகு அவங்களுக்காக என் லைஃப் ஃபுல்லாக வாழணும்.
ஏன்னா இப்போ எங்கள் அம்மா இல்லை, என்னால் பார்த்துக்க முடியல. அவங்கவுங்க அம்மா அப்பா யார் இருந்தால் வயசானவங்க இருந்தால் கண்டிப்பாக பார்க்கணும்.
அவங்க இருக்கிறாங்க இன்றைக்கும் வந்து என் கூட வாழ்ந்துன்னு இருக்காங்க. அம்மா சார் வரைக்கும் மறக்க முடியாது. அவங்க
என்ன எங்கள் அம்மா பார்த்துக்கிட்ட மாதிரி இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன்னா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல.
மேரேஜ் ஆகிட்ட பேரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துச்சு.
வெளில போயிட்டு வியாபாரம் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க.
நாங்களே வயசான மாதிரி ஏதோ வேணாம் மம்மின்னு கூப்பிடுவோம், செல்லமாக கூப்பிடுறது அதான் விஷயம்.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டே கடந்து போவாங்க. அவங்கள பார்த்து அதை நிறைய கற்றுக்கலாம்.
எங்ககிட்ட எதுவும் இல்லைனாலும் தலை நிமித்தி படிக்க வைக்கிறாங்க.
மல்லி அன்னை தின வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மானாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அம்மா எவ்வளோ முக்கியங்கிறதும் நமக்கு தெரியும். இந்த அன்னையர் தினத்தை ஒட்டி நம்ம மக்கள் வாழ்க்கையிலையும் அவங்க அம்மா எவ்வளோ முக்கியமானவங்களா இருந்திருக்காங்க, அவங்க அம்மாவை எவ்வளோ பிடிக்கும்னு நம்ம கிட்ட சொல்ல போகிறாங்க. என்னென்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் வாங்க. அம்மா அப்படின்னாலே
எனக்கு அம்மானாவே எனக்கு அழுக வந்துடும். எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே. அது எப்படி வார்த்தையில சொல்றது தெரியல. எனக்கு எது முக்கியம் கேட்டால் எங்கள் அம்மா தான், அப்புறம் தான் மற்ற எல்லாம். எனக்கோசம் எங்கள் அம்மா எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து எனக்கு சாமியும் அம்மாவும் ஒன்று. அவங்க ரொம்ப கஷ்டத்துலலாம் வந்து தளர்ந்து போல், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. தளர்ந்து போல வாழணும், நம்மளுக்கு பசங்க இருக்குது வாழணும்னு சொல்லி அதை நினச்சி நினச்சி நானும் பார்த்து ஒரு ஒரு விஷயத்தில் அம்மா இவ்வளோ கஷ்டப்படும் போது நம்மளுக்கோசம் வாழ்ந்தாங்களே, அம்மா படாத கஷ்டமா நம்ம நான் இருக்கிறேன். நான் மம்மி கூப்பிட்டேன், பேர் சொல்லி கூப்பிட்டேன், அம்பிகா பேர் சொல்லி கூப்பிட்டேன். எங்கள் அம்மா வந்து நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எல்லா அம்மாவுங்களும் நல்லா இருக்கணும்.
எங்கள் அம்மா பேர் மூக்காயி. இறந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் அவங்கள வந்து நான் வந்து இப்போ வந்து கடவுளாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். டெய்லி அவங்கள வந்து வணங்குவேன். இருந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சில நேரத்தை நான் வேதனைப்படுவேன். அதெல்லாம் உண்டு மனசு ரொம்ப க அதெல்லாம் எங்கள் அம்மாவை நினைக்காத நாளே கிடையாது. நாங்கள் அம்மா அங்கே மட்டும் அப்போல்லாம் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய எங்கள் நாங்கள் தெற்கெல்லாம் வந்து ஆயா ஆயான்னு தான் கூப்பிடுவோம். எங்கே இருந்தாலும் கும்பிடுவோம். எங்கள் அம்மா அப்பா கும்பிட்டு தான் நான் வண்டியவே தொடுவேன்.
நல்ல வாழ்த்து. அந்நியர் தினம் எங்கள் அம்மாவுக்கு நல்ல வாழ்த்து. எங்கள்
எங்கள் அம்மா பேர் வந்துட்டு ரூபா. எனக்காக அவங்க வந்து அவங்க லைஃபையே வந்துட்டு தியாகம் பண்ணியிருக்காங்க. என்னை ஒரு வயசுக்கு என்னை கூட்டுட்டு வந்தாங்க. அப்பா இல்லை எனக்கு. அப்பத்துலேருந்து என்னை இப்போ வரலும் தனியாக தான் வளர்க்குறாங்க அவங்க. எனக்கு எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு சாப்பிட்டியான்னு கூட கேட்க ஆள் கிடையாது. ஆனால் அப்பத்துலேருந்து எங்கள் அம்மா இப்போ வரலும் என்னை கௌரவமாக வளர்க்குறாங்க. எங்கள் ஃபேமிலியே படிக்க முடியாத அளவுக்கு என்னை பெரிய ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறாங்க. அப்போத்துலேருந்து வீட்டு வேலை செஞ்சு இப்போ தான் அவங்க ஒரு கடை வச்சு என்னை எல்லாரும் முன்னாடி நல்லா கௌரவமாக இது பண்ணுறாங்க. அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கக்கிட்ட. அவங்க இந்த பதினஞ்சு வருஷம் எனக்காக வாழ்ந்தாங்க.
கண்டிப்பா.
இப்போ இனிமேட்டும் நான் என்னுடைய ஸ்டடீஸ் முடிக்கிற வரையிலும் இருப்பாங்க. நான் பின்னாடி கொஞ்சம் ஸ்டடீஸ் முடிச்ச பிறகு அவங்களுக்காக என் லைஃப் ஃபுல்லாக வாழணும். அவங்கள ரூபான்னு கூப்பிடுவேன். ரூபா, ரூபா அம்மா அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மா பேர் கிருஷ்ணவேணி.
அம்மா எங்க இருக்காங்க?
அம்மா இறந்துட்டாங்க. நான் வந்து எம்ஏ ஹிந்தி லிட்ரேச்சர். என்னை எம்ஏ ஹிந்தி லிட்ரேச்சரில் எங்கள் ஸ்கூல்லேயே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் நான் மட்டும் தமிழ். எங்கள் அம்மா என்னை அந்த அளவுக்கு படிக்க வச்சு இந்த நான் எனக்கு சப்ஜெக்டே வந்து நான் state board Hindi Hindi medium, Tamil medium மாதிரி நான் ஹிந்தி மீடியமு. அதில் இன்றைக்கி M A Hindi literature teacher coaching எடுக்கிறேன். அவங்க கஷ்ட கஷ்டம் எல்லாம் சொல்லி கிள்ளி வளர்த்ததுனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட எனக்கு கீழே வந்து ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் டூ முப்பது பேர் வேலை பார்க்குறாங்க. இது எல்லாத்துக்குமே எங்கள் அம்மா தான் காரணம். ஏன்னா இப்போ எங்கள் அம்மா இல்லை, என்னால் பார்த்துக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் அவங்கவுங்க அம்மா அப்பா யார் இருந்தால் வயசானவங்க இருந்தால் கண்டிப்பாக பார்க்கணும். இது நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நான் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மா பேர் வந்து லூர்து மாதிரி. அம்மானாலே உலகமே அம்மா தான். அவங்க இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துக்கு நம்மளை கொண்டு வந்தவங்க தான், இந்த உலகத்தை முத முத நம்மளை காட்டுனது அவங்க தான். அதனால அம்மா என்ற வார்த்தைக்கு இந்த உலகத்துல ஈடே கிடையாது. தாய் தான் பெஸ்ட்டு. நீ பட்னியாக இருந்தாலும் உன்னால் முடிஞ்ச உதவி அடுத்தவங்களுக்கு செய்ப்பான்னு சொல்லியிருக்கேன்.
அதை நீங்க எப்படி தர
ஆமாம், கண்டிப்பாக என் பாக்கெட்டில் பத்து ரூபா இருந்தால் கூட சரி, பெருமைக்காக சொல்ல, இருக்கிறது கொடுக்கலாம், இல்லாத போது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதுதான் அதுதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. என்ன எங்கள் அம்மா பார்த்துக்கிட்ட மாதிரி இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன்னா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா நல்லா பார்த்துக்கிட்டேன். எனக்கு உலகமே எங்கள் அம்மா தான். என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணணும், வந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம மரியாதை தரணும். அம்மா சொல்லுவாங்க, எங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீ உன்னுடைய மனைவி உன் பிள்ளைங்க சந்தோஷமா இருங்க, நாங்கள் வாழ்ந்துட்டோம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்க. அதுதான் தாய். எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அம்மா மாதிரி இருக்கிற எல்லா அம்மாவுக்கும் அன்னையர் தினம் சிறப்பு வாழ்த்துக்கள்.
அம்மா பேர் மல்லிகா. எனக்கு ரொம்ப அம்மானா ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் பண் இருக்கும் போது அவ தெரியல, கல்யாணம் பண்ணிட்டு பிரிஞ்சு இருக்கும் போது அம்மாவோட இதாக இருக்குது. நம்மளும் ஒரு தாயாக இருந்து எவ்வளோ நம்ம அம்மாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அப்போ தெரியல. நம்ம ஒரு அம்மாவும் ஆன பிறகு தான் அதோட கஷ்ட நஷ்டம் தெரியுது. அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். நம்ம அம்மாவை அழைச்சிட்டு வந்து இருக்க வச்சுக்கணும் எனக்கு ஒரு ஆசை இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துல கட்டி போயிட்டோம். அதனால் அம்மா நான் சென்னைக்குன்னு வந்துட்டேன்னா அம்மா பார்க்காம நான் போக மாட்டேன். ஆமாம், என்ன கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரை விட்டு கொடுக்காம நம்ம வீட்டுக்காரோட இருக்கணும். சண்டை போடாமல் நல்ல முறையாக இருந்தால் வீட்டுக்கு வாங்க, சண்டை போட்டுக்கிட்டுலாம் வீட்டுக்கு வரக்கூடாது. நல்லபடியாக வீ வீட்டுக்காரை அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா செல்லமா ஏதாவது கூப்பிடுவீங்களா?
ஆமாம்மா, மல்லின்னு கூப்பிடுவாங்க. மல்லி, அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அம்மாக்கு ஈடாகுமாப்பா? எல்லாமே அம்மா தான். நம்மளுக்கு எல்லாம் பர்சனலாக பேசுறதுக்கும் நல்லது கெட்டதுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கும் நம்ம என்ன செஞ்சாலும் அதை பெரிய விஷயமா த தட்டி விட்டுட்டு நம்ம கஷ்டத்துல இருந்தாலும் தூக்கி அணைச்சி நம்மளுக்கு ஆறுதல் சொல்றது எல்லாமே அம்மா தானேப்பா. அம்மாவை தவிர இந்த உலகத்துல வேற யாரு நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல முடியும்? ஒழுங்கா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. உசுரே போதுனால பொய் சொல்லக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். ஒரு ரூபா இருந்தாலும் மற்றவங்க காசு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க கூடாது, அதை அதை கொடுத்துடணும் அப்படி சொல்லுவாங்க. அதேமாரி முடிஞ்ச வரலும் யாருக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது, எல்லாமே நல்லதுதான் நினைக்கணும். முடிஞ்சா செய், முடியலையா இருக்குது இல்லைன்னு சொல்லிடணும், இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடாது. அப்போல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க. அதே தான் எங்கள் அம்மா சொன்னது ஒவ்வொன்றுத்தையும் நான் கடைபிடிக்கிறேன். அவங்க எது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க, அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டே கடந்து போவாங்க. அவங்கள பார்த்து அதை நிறையா கற்றுக்கலாம் நம்ம. இல்லை ஆக்சுவலாக எங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிறத விட என் பொண்ணை நான் அதிகமாக பார்த்துக்கிறேன். எங்கள் அம்மா எனக்கு செஞ்சதை விட என் பொண்ணுக்கு நான் அதிகமாக தான் செய்வேன். அவங்க பேர் சொல்லிக் கொடு, பார்வதின்னு சொல்லிட்டு. அம்மா உங்களுக்கு அந்நியர் தின வாழ்த்துக்கள்மா. மற்ற எல்லா அம்மாக்கும் அந்நியர் தின வாழ்த்துக்கள்.
அம்மா இறந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க இருக்கிறாங்க இன்றைக்கும் வந்து நான் என் கூட வாழ்ந்துன்னு இருக்காங்க. அந்த டைப்பில் தான் போயின்னு இருக்கேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, யார் மேலே வச்சாலும் அன்பு உண்மையாக இருக்கணும். நம்ம ஒருத்தவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவியாக இருக்கணும். விரோதமாக யாருக்கிட்டே இருக்கக்கூடாது. கெட்டவனா அவனுக்கும் அன்பு காட்டு, அது மட்டும்தான். சின்ன வயசுலேருந்து வியந்து பார்த்தது எங்கள் அப்பா. எனக்கு ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். எங்கள் அம்மா ரெண்டு அக்கா என்னை வச்சு ஒரு என்ன சொல்கிறது, நிறைய எதிரிகள் குடும்பத்துக்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே நிறைய சுச்சுவேஷனை சமாளித்து கூட்டின்னு வந்தாங்க எங்களை. எல்லாருமே டிகிரி ஹோல்டர் தான். நாங்கள் மூணு பேருமே படித்தோம், நல்லா இருக்கிறோம். இன்றைக்கும் வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க அன்றைக்கி கஷ்டப்பட்ட ஒரே ஒரு நிமிஷம் தான் இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம். தினம் மிஸ் பண்ணுறேன். இவங்க இன்னும் மேரேஜ் ஆகலை, தினம் மிஸ் பண்ணுறேன் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும். அம்மா சார் வரைக்கும் மறக்க முடியாது. அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்தது. பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், கமலான்னு தான் கூப்பிடுவேன். அன்னையர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
எங்கள் அம்மா பேர் சுகுணா. எங்கள் அம்மா வந்து ஊரில் இருக்காங்க. நான் இங்கே வந்து இருக்கேன். எங்கள் அம்மா பிரிஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது. இருந்தாலும் வந்து எங்கள் அம்மாவை ஏதோ ஒரு வருஷமாக மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. நாங்கள் இல்லைனாலும் அவங்க இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் யாருமே பிடிச்ச அளவுக்கு யாருமே பிடிச்ச அளவுக்கு யாரும் இருந்ததில்லை. எங்கள் அம்மாவை தவிர யாருமே எங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. எங்கள் அம்மா நாங்கள் இல்லைனாலும் இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா இல்லைனாலும் நாங்கள் கிடையாது. இந்த உலகத்தில் எங்கள் அம்மா தான் எங்களுக்குன்னு இருக்காங்க. எல்லாருக்கும் உங்ககிட்ட யாருன்னா வந்து எதுனா கேட்டாங்கன்னா, உனக்கு இல்லைனாலும் இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க, அது எனிமியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படி சொல்லுவாங்க. இது வரைக்கும் எங்கள் அம்மா யார்கிட்டயும் போய் எதுவும் கேட்டதில்லை. அந்த அளவுக்கு எங்ககிட்ட எதுவும் இல்லைனாலும் தலை நிமித்தி படிக்க வைக்கிறாங்க எங்களை, அதுவே போதும். அம்மாவை செல்லமாக வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவேன். Happy mother's day.
எங்கள் அம்மா பேர் கிளி அம்மா. கடவுளுக்கு அடுத்தபடியாக அம்மா அப்பா தான், வேறு எதுவுமே கிடையாது. அவங்க இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த குறையும் இருக்காது. அவங்க இல்லைன்னா நம்ம எல்லாமே இழந்த மாதிரி ஆகிடும். எங்கள் அம்மா சொல்லி கடைப்பிடிக்கிற விஷயம் என்னென்னா, கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும், எந்த யாரையும் ஏமாற்றக்கூடாது. நிம்மதியாக பத்து ரூபா அஞ்சு ரூபா கிடைச்சாலும் அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நோய் நொடி வராது. எந்த காலத்துலேயும் நம்ம நேர்மையாக இருந்தால் நல்லாவே இருக்கலாம். அதாவது தாய் இல்லாத இடத்துல வந்து தாரம் தான் பண்ணுவாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து தாரம் தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க தான் வந்து இப்போதைக்கு அடுத்தபடி அவங்க தான். அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மா பேர் எல்லன் மேரி. மதர்ஸ் டேன்றது ஒரு முக்கியமான நல்ல நாள். நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க அவங்க. அதனால் அவங்கள மெயினாக தெய்வத்துக்கு மேலே அவங்கள நம்ம மதிக்கணும். அதனால் அவங்கள கொண்டாடுறதுல தப்பே கிடையாது. ரொம்ப கோவப்படாத சொல்லுவாங்க, அதிகமாக கோவப்படக்கூடாது, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி பேசணும் அப்படின்வாங்க.
உங்களை பார்த்துக்கிட்ட மாதிரி நீங்கள் உங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் கம்மி தான். மேரேஜ் ஆகிட்ட பேரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துருச்சு. மற்றபடி பாசமாக தான் இருக்கும். என்னுடைய அம்மாக்கும் உலகத்தில் அனைத்து அம்மாக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மா பேர் பொட்டிமா. கடவுள் புண்ணியத்தில் இந்த வயசுல அவங்க நல்லா சம்பாதிச்சு நல்லா சாப்பிட்றாங்க. ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்காங்களே கண்டி அவங்க பத்து காசு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இல்லை. வெளில போயிட்டு வியாபாரம் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. டெய்லி எப்படியும் ஒரு நூறு இரநூறு முந்நூறு ஐநூறு சம்பாதிக்கிறாங்க. இது கவர்மெண்ட்டில் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அவங்க சிக்கனமாக அவங்க வேலையை பார்த்துப்பாங்க.
உங்கள் அம்மா ஏதாவது செல்லமாக ஏதாவது கூப்பிடுவீங்களா?
எம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஆமாம். அன்னையர் தின வாழ்த்துக்கள் அம்மாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்கும் சேர்த்து.
அம்மா தான்மா எல்லாமே. அம்மாவுக்கோசரம் தான் கடை போட்டோம். அம்மாவுக்கு தான் பார்த்துன்னு இருக்கேன். அம்மா என் கூட தான் இருக்காங்க. அப்பா இறந்துட்டாரு, சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. நாங்களாம் சின்னதாக இருக்கும்போது இறந்தார். அது கூட கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வளர்க்குறோம் அவங்களுக்கு. அவ்வளோதான். நாங்களே சின்னதாக இருக்கும்போது எங்கள் அப்பா இருந்தார். அது அது அந்த டைமில் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அதுதான் பெரிய விஷயம். அவங்கள நாங்கள் கண்ணு கருத்தமாக பார்த்துக்கணும். அது எப்போ கூப்பிட்றதா, நாங்களே வயசான மாதிரி ஏதோ வேணாம் மம்மின்னு கூப்பிடுவோம், செல்லமாக கூப்பிட்றது, அதான் விஷயம். எங்கள் அம்மாவுக்கும் மற்ற அன்னையருக்கும் நல் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
நாராயணி அம்மா. அம்மா அம்மா எனக்கு உயிர் உயிர். அம்மா அடுத்து யார் யாரும் சொல்ல ஈடு யாரும் சொல்ல மாட்டாங்க. சீராடி பாராட்டி வளர்த்து என்னை இந்த பெ- பெரிய ஆளாக்கி படிக்க வச்சு எனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷப்பட்டு பட்டவங்க அவங்க தான். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, அதில் தூக்கி வளர்த்து நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல வே வேலையில் இருக்கிறாங்க. எங்கள் ரெண்டு பொண்ணுங்க. எம்சிஏ சின்னவா, பெரிய படி எம்பிஏ நல்ல ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அம்மா தான்.
அம்மாவுடைய உழைப்பை சின்ன வயசில் எப்படி வந்து அவங்க உழைச்சி வ- நம்மளை வந்து ஆம், ஆராட்டி பாராட்டி சீராட்டி உருவாக்குனாங்களோ அது இதே இப்போ நம்ம நான் கல்யாணம் மேரேஜ் முடிஞ்ச பிறகு பிள்ளைங்களை பார்க்கும்போது தாயும் கூட இருந்து இதுவரையும் பார்த்துட்டு இருக்கேன். திருமணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது. இதுவரையும் என் தாயை என் பக்கத்தில் தான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். அன்னைய தின வாழ்த்துக்கள்.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.